வணக்கம். அனைவருக்கும் நலம் உண்டாகட்டும். நான் ஆலிம் Rifaydeen hasani பேசுகிறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் தொடர்ந்து பதினைந்து ஆண்டுகளாக பயணித்து வந்து கொண்டிருக்கிறேன். தற்பொழுது அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி செயலாளராக எழுச்சி தமிழர் அவர்கள் என்னை நியமித்திருக்கிறார்கள். இப்போ சமீபத்தில் பள்ளப்பட்டி அண்ணா நகரில் ஒரு வீடியோ வைரலாகி கொண்டிருக்கிறது. அதை பலரும் அதனுடைய விவரங்கள் தெரியாமலேயே அதை சமூக தளங்களில் அதை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய தெளிவை தெளிவுபடுத்துவதற்காக இந்த வீடியோவை நான் இடுகிறேன். அதாவது எந்த சமூகமாக இருக்கட்டும், சமூகங்கள் பற்றி நமக்கு அக்கறை இல்லை, வந்து வேற்றுமை இல்லை. ஏனென்றால் ஜாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்ற ரீதியில் தான் எங்களுடைய எழுச்சி தமிழர் களமாடி கொண்டு வருகிறார்கள். எந்த சமூகமாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட வயதில் ஒரு பெண் குழந்தைகள், அந்த பெண் குழந்தைகள் யாருடைய குழந்தைகளாக இருந்தாலும் தவறாக செல்லும் பட்சத்தில் நாம் அதை கண்டிக்கத்தான் செய்வோம். அது எல்லோருக்குமான உரிமை இருக்கிறது. இப்பொழுது அண்ணா நகரில் அன்வர் பாஷா என்ற நபர் இப்படியெல்லாம் வந்து தாக்குகிறார் என்கின்ற ஒரு வைரலான வீடியோவை பார்க்க முடிந்தது. இதில் உண்மை நிலவரம் என்ன? ஒரு எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவி, பள்ளப்பட்டி பகுதியிலே எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவி, அந்த மாணவியை நான்கு நபர்கள் தங்களுடைய இருசக்கர வாகனத்தில் அழைத்து கொண்டு ஒரு ஒதுக்குப்புறமான காட்டு பகுதிக்கு செல்கிறார்கள். அந்த அன்வர் பாஷா அவருடைய வீடு அந்த பகுதியில் இருக்கிறது. அவர் அங்கே அதிகமாக புழங்கக்கூடிய அந்த இடம், அது மக்கள் பார்வையிலிருந்து அப்பாற்பட்டு ஒதுக்குப்புறமான ஒரு இடம். ஒரு எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவியை இரண்டு வாகனத்தில், இரு சக்கர வாகனம் இரண்டிலே நான்கு நபர்கள், ஒரு சக்கரத்தில் இரண்டு நபர்கள், அவர்களும் ஏறக்குறைய ஒரு பதினைந்து வயதுக்குட்பட்ட மாணவர்கள் தான். இந்த சிறுவனும் அதே கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர். அவரும் இந்த பதிமூணு வயது, அந்த பதினான்கு வயது மதிக்கத்தக்க அந்த ஒரு பெண் எட்டாம் வகுப்பு படிக்கிற மாணவியை தனது இருசக்கர வாகனத்தில் பின்னால் அமர வைத்துக் கொண்டு ஒரு காட்டுப்புற பகுதிக்கு தனிமையாக செல்கின்ற பொழுது அங்கே என்ன நடக்கும், என்ன நிகழும்? சகஜமாக ரோட்டிலே சென்று கொண்டிருந்தார்கள், அல்லது ஏதாவது லிஃப்ட் கேட்டாங்க, டிராப் பண்ணாங்க, அது அப்பாற்பட்ட விஷயம். ஒரு தனிமையான மக்கள் பார்வைக்கு இல்லாத ஒரு காட்டு பகுதியிலேயே இவர்கள் போய்கொண்டிருந்ததை பார்த்து அன்வர் பாஷா சப்தமிட்டிருக்கிறார். இங்கே ஏன்பா வந்தீங்க, என்ன விஷயம்னு. இதை கேட்டு அவர்கள் தலைதெறிக்க வாகனத்தை திருப்பி கொண்டு வேகமாக சென்று விட்டார்கள். ஆனாலும் அந்த பெண் குழந்தை நிலைமையை கவனித்து இந்த அன்வர் பாஷா நபர் என்பவர் பின்தொடர்ந்து சென்று அவர்களை நிறுத்தி அந்த எட்டாம் வகுப்புடைய மாணவி அவனுடைய தந்தை தனக்கு தெரிந்தவராக இருந்ததின் காரணமாக அந்த பெண்மணியும் சப்தமிட்டு, அதே நேரத்தில் அந்த பையனுக்கும் இந்த இடத்தில் நாம் யோசிக்க வேண்டும், அந்த பையனுடைய தகப்பனாரை நின்றிருந்தாலும் கூட ஒரு வயது குறைவான ஒரு பெண்ணை, அறிமுகமில்லாத ஒரு பெண்ணை நீ ஏன் வாகனத்தில் அழைத்து சென்றாய் என்று அவரு கூட அடித்திருப்பார். அல்லது அந்த பெண்ணினுடைய தந்தையார் பார்த்திருந்தாலும் கூட அவரும் இந்த காட்சியை பார்த்துவிட்டு பாராட்டியிருக்க மாட்டார். ஆக எந்த தகப்பனாக இருந்தாலும் சரிதான், ஒரு பதிமூணு பதினாலு வயது பெண்மணியை ஒரு நபர், அறிமுகமில்லாத ஒரு அந்நியர் இருசக்கர வாகனத்தில் அழைத்து கொண்டு காட்டுப்புற பகுதிக்கு சென்றால் என்ன நடக்கும்? சமீபத்திலே நாம் எல்லாம் அறிந்தோம், இரண்டு சிறுமிகளை கடுமையான முறையில் வன்புணர்வு செய்து அதற்காக நீதியரசர் கடும் கடுமையான தண்டனை விதித்து விதித்தார், ஆயுள் தண்டனை விதித்திருக்கிறார்கள். நாம் எல்லாம் அறிந்த செய்திதான். இப்படி ஆங்காங்கே நடக்கிற செய்தியை இது போன்று வைரலாக விடக்கூடாது, இது போன்று ஒரு சம்பவமாக மாறிவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி அன்வர் பாஷா தலையிட்டு அந்த குழந்தைகளை கண்டித்திருக்கிறார்கள். இது வரவேற்க தகுந்த செய்தி. இது ஏதாவது விபரீதம் நடந்திருந்தால் என்னவாக இருக்கும்? அதை தடுத்திருக்கிறார் அன்வர் பாஷா அவர்கள். இதையெல்லாம் தேவையில்லாமல் சில சமூக வலைத்தளங்களில் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இதை இடைசெருகளாக சாதிய பெயரை சொல்லி திட்டியதாகவும் சிலர் இடைசெருகளாக அவர்கள் மாடிஃபை பண்ணி இதை ப பரவிட்டு கொண்டு ஏதோ ஒன்றை திட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒன்று. இந்த செய்தி இது குற்றவியல் சட்டத்திற்கு வந்து இது காவல்துறைக்கு வந்து வந்தாலும் கூட அந்த எட்டு வய எட்டாம் வகுப்புடைய மாணவியுடைய எதிர்காலம் பாதிக்கப்படும். அந்த பள்ளியிலிருந்து சான்றிதழை தந்து விடுவார்கள், இனி பள்ளிக்கு எடுக்க மாட்டார்கள். அந்த பையனுடைய எதிர்காலம் பாதிக்கும், அவன் அவனுடைய வாழ்க்கை பாதிக்கும். ஒரு சிறுமியை அழைத்து சென்றதற்காக போக்சோ சட்டம் கூட இவன் மேலே பாய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த மாதிரியான விபரீதம் வேண்டிதான் அன்வர் பாஷா அந்த இடத்திலே ஒரு தந்தையாக செயல்பட்டு கண்டித்து அனுப்பியிருக்கிறார். இந்த இடத்திலே பலரும் தவறாக புரிந்து கொண்டு இதில் சில வன்மங்களை ஏற்படுத்த முயற்சிக்கிறார்கள். இது முற்றிலும் தவறான ஒன்று. நாம் இதில் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒன்று என்ன தெரியுமா? இது நான்கு மாதங்களுக்கு முன்பாக நடந்த ஒரு செயல். அதாவது மே மாதம் பதினான்காம் தேதி காலை ஏழு முப்பது மணி அளவில் இவங்க அந்த பகுதிக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அந்த நாலு மாதத்திற்கு முன்பு நடந்த செய்தியை அப்போவே பேரண்ட்ஸ் எல்லாம் பேசி ஒரு இருவரும் சமாதானமாகி அவங்கவுங்க வந்து இது மாதிரி நடக்கக்கூடாதுன்ட்டு இவர் அன்வர் பாஷாவே அந்த பேரண்ட்ஸை போய் சொல்லி சமாதானப்படுத்தி விட்டுட்டாங்க. தப்பு தான், இது மாதிரி ஏதாவது விபரீதம் நடக்காமல் நீங்கள் பாதுகாத்துட்டீங்கன்னு சொல்லி பையனுடைய தந்தையும் சரி, சிறுமியுடைய தாய் தந்தையும் சரி ரொம்ப பாராட்டி, நீங்கள் அடித்ததில் தப்பே இல்லைங்க, நானாக இருந்தாலும் நான் அந்த இடத்துல அடியை தான் போட்டிருப்பேன், இது ஒரு பெரிய விபரீதமாகாத அளவிற்கு நீங்கள் பாதுகாத்துட்டீங்கன்னு பாராட்டி இருக்கிறாங்க. நான்கு மாதத்துக்கு முன்பு நடந்த ஒன்றை இப்போ அதை வந்து வைரலாக்கி இதில் வந்து தேவையில்லாமல் சில நபர்களுடைய முனைப்பால் இவர் சாதி பேர் சொல்லி திட்டாருன்னு சொல்லி உள்ள இணைச்சி சில இயக்கத்தை சார்ந்தவர்கள்லாம் இதை பெரிதுபடுத்த முனைகிறாங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒன்று.